பல்லடம் பொங்காளியம்மன் கோவிலில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் இந்தது. ஜூன் இருபத்திரண்டு அன்று மதுரையில் ஹிந்து முன்னணி சார்பில் முருகன் மாநாடு நடைபெற்றது. இதன் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் மாநாட்டில் எடுக்கப்பட்ட உறுதிமொழியின்படியும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொங்காளியம்மன் கோவிலில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் நடந்தது. ஹிந்து முன்னணி மாவட்ட செயலாளர் சர்வேஸ்வரன் தலைமை வகித்தார். மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் செந்தில், ஹிந்து அன்னையர் முன்னணி திருப்பூர் மாநகர் மாவட்ட பொதுச் செயலாளர் நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கந்தசஷ்டி கவசம் பாராயணத்தை அடுத்து பொங்காளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடந்தன. பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் ஹிந்து முன்னணி சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் சஷ்டி தினத்தில் இதேபோன்று கந்தசஷ்டி பாராயணம் செய்யப்படும் என ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.